இலங்கையில் இடம்பெற்ற யுத்தத்தின் போது காணாமல் ஆக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மக்களுக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் நிதி நிலைநாட்டப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவித்தலை கட்சியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழ் தெற்கில் வாழும் மக்களுக்கும் வடக்கு கிழக்கு மலையக வாழ் தமிழ் முஸ்லிம் மக்களுக்கும் இன மத சாதி நிற பேதமின்றி அனைவரும் ஒன்றாக வாழக்கூடிய நாட்டை உருவாக்க முடியும். வடக்கில் போரினால் பெருமளவான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். காணாமல் போனவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்பதை ஆட்சியில் இருந்த ஒவ்வொரு அரசாங்கமும் ஏற்றுக்கொண்டுள்ளது. ஆனால் அவர்களுக்கு நீதி வழங்கப்படவில்லை. எனவே எங்கள் அரசாங்கத்தின் கீழ் நிதி நிலைநாட்டப்படும். யுத்த காலத்தின் பின்னர் வடக்கு மக்களுக்கு சொந்தமான காணிகளை ராணுவம் விட்டுச் சென்ற போதிலும் அவர்களுக்கு அந்த காணிகள் உரியதாக இல்லை. அவர்களுக்கு நியாயமான தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும். அதனை பாதுகாக்கும் நாடு என்பதை உணர வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. காபதுர சாதாரண பரீட்சை பெறுபவர்கள் எதிர்வரும் பத்து நாட்களுக்குள் வெளியிட திட்டமிட்டுள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்விலேயே அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வாரத்திற்குள் பரீட்சை பெறுபேறுகளை வெளியிட முயற்சிப்பதாகவும் இந்த வாரத்துக்குள் முடியாவிட்டால் வாரம் முடிந்து இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு பிறகு பெறுபேறுகளை வெளியிடப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை பரீட்சை முடிந்து ஒன்றரை மாதங்கள் என்ற குறுகிய காலத்துக்குள் முடிவுகளை வெளியிட இருப்பது கல்வித்துறையின் வெற்றிகரமான மைல்கல்களில் ஒன்றாகவே பார்க்க முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் கடந்த மே மாதம் தொடங்கி மே பதினைந்தாம் தேதி முடிவடைந்த சாதாரண தர பரீட்சையில் ஐநூற்றி இருபத்தி ஏழு பரீட்சை நிலையங்களில் நாலு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது பரீட்சார்த்திகள் தோற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அஸ்வெசும திட்டத்தின் கீழ் அனைத்து குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கும் நன்மைகளை பெறுபவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை காலியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்தன குறிப்பிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் தற்போதைய அரசாங்கம் மக்களுக்கு பல நன்மைகளை வழங்கி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு அதில் மக்களுக்கு வீட்டுரிமை பத்திரம் வழங்கும் திட்டம் முக்கிய இடத்தை பெறுவதுடன் அஸ்வெசும திட்டத்தின் கீழ் அனைத்து குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களும் நன்மைகளை பெறுவார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இது சமுத்தி மானியத்தின் மூன்று மடங்கு நன்மைகளை பெற்றுக் கொண்டுள்ளதாகவும் சகல துறைகளையும் உள்ளடக்கிய அபிவிருத்தி திட்டங்கள் தற்போது நாடு பூராகவும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை பிரித்தானியா எடுத்த முடிவை இலங்கை வரவேற்றுள்ளதாக இலங்கையின் வெளியுறவு அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை பிரித்தானியாவில் தொடரும் எனவும் வெளியுறவு அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பிரித்தானியாவில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை பயங்கரவாத அமைப்பாக அறிவித்து விதிக்கப்பட்டுள்ள தடையை நீக்குமாறு கோரி முன்வைக்கப்பட்ட மேன்முறையீடு நிராகரிக்கப்பட்டுள்ளது.
பிரித்தானியாவின் மேல் நீதிமன்ற நீதியரசர்கள் மற்றும் இரண்டு ஓய்வு பெற்ற மூத்த ராஜதந்திரிகள் தலைமையில் நாடாளுமன்றத்தால் அமைக்கப்பட்ட சுயாதீன நீதிமன்றமான தடை செய்யப்பட்ட அமைப்பு முறையீடுகள் ஆணைக்குழு இந்த தீர்ப்பை அறிவித்துள்ளதாக இலங்கையின் வெளியுறவு அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். வடகிழக்கு இலங்கையில் சுதந்திர தமிழ் அரசை உருவாக்குவதற்கு ஆதரவளிக்கும் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கமே தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்குமாறு பிரித்தானியாவிடம் விண்ணப்பித்ததாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் பிரித்தானியாவில் தடை செய்யப்படவில்லை. அது வன்முறையற்ற வழிமுறைகளின் மூலம் அரசியல் மற்றும் கருத்தியல் நோக்கங்களை தொடர முயற்சிக்கும் காரணத்தினால் அதனை அந்த நாடு தடை செய்யவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை தமிழீழ விடுதலை புலிகளின் சர்வதேச வலையமைப்பின் அணுகுமுறையையும் மூலோபாயமும் வெளிநாட்டு அரசாங்கங்களை விடுதலை புலிகளின் தடையை நீக்கச் செய்வதன் மூலம் அந்த அமைப்பை புத்துயிர் பெறச் செய்வதுமாகும் எனவும் வெளிவிவகார அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் அதிநவீன சொகுசு கார் ஒன்றை மோசடியான முறையில் பெற்றுக்கொள்ள முயற்சித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டில் வசிக்கும் பெண்ணொருவருக்கு சொந்தமான வாகனமே இவ்வாறு மோசடியாக பெற முயற்சிக்கப்பட்டுள்ளது. குறித்த காரினை வாடகை அடிப்படையில் பயன்படுத்துவதற்காக அமர்த்தப்பட்ட சாரதியால் இந்த மோசடி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி காரின் உரிமையை மாற்றுவதற்கான ஆவணங்களை மோசடியான முறையில் சமர்ப்பிக்க முயற்சித்த வேளையில் சாரதி சிக்கியுள்ளார். குறித்த பெண்ணின் முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் கார் சாரதியை கைது செய்து மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். நீதிமன்றில் குற்றத்தை சாரதி ஏற்றுக்கொண்ட நிலையில் அவரை பிணையில் செல்ல நீதிபதி அனுமதி வழங்கியுள்ளார். கனடாவின் ஹாலிஃபெக்ஸ் பகுதியில் அமைந்துள்ள பழமையான கத்தோலிக்க தேவாலயம் ஒன்றை உடனடியாக மூடுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு காரணிகளுக்காக இவ்வாறு தேவாலயத்தை மூடுமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. ஹாலிஃபெக்ஸின் பிரவுன்ஸ்பீக் வீதியில் புனித பத்ரிசியார் தேவாலய கட்டிடம் அமைந்துள்ளது. இந்த தேவாலயத்தில் காணப்படும் கோபுரம் இடிந்து விழக்கூடிய அபாயத்தை எதிர்நோக்கியுள்ளது. இதன் காரணமாக குறித்த தேவாலயத்தில் பூஜை வழிபாடுகளை நடத்துவது ரத்து செய்யப்பட்டுள்ளது. மக்கள் இந்த தேவாலயத்துக்குள் பிரவேசிப்பதனை தடுப்பதற்கு மதில் ஒன்றும் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் இந்த தேவாலயத்தின் முக்கியமான பொருட்கள், சிலைகள் உள்ளிட்ட பாதுகாப்பாக ஒரு வேறு இடத்தில் வைக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் தேவாலய கட்டிடம் இடிக்கப்பட்டு புனரமைக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. வர்த்தகம் மற்றும் சுற்றாடல் ராஜாங்க அமைச்சராக நாடாளுமன்ற உறுப்பினர் சதாசிவம் வியாழேந்திரன் நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னிலையில் ஜனாதிபதி செயலகத்தில் இன்று திங்கட்கிழமை அவர் பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். இதனை ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கிளிநொச்சி தனியார் ஆடை தொழிற்சாலை ஒன்றில் கருச்சிதைவுகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் போலீசாரினால் தீவிர விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கிளிநொச்சி அறிவியல் நகர் பகுதியில் அமைந்துள்ள ஆடை தொழிற்சாலையில் ஒன்றிலேயே இவ்வாறு கருச்சிதைவுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இது தொடர்பாக போலீசாருக்கு தகவல்கள் வழங்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்துக்கு வருகை தந்திருந்த போலீசார் கருச்சிதைவுகளை கைப்பற்றி பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் சம்பவ இடத்துக்கு சென்று கிளிநொச்சி பதில் நீதவான் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார். அதேவேளை தனியார் நிறுவன வளாகத்தினால் அங்கு சென்று செய்தி சேகரிக்க ஊடகவியலாளர்களுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை எனவும் கூறப்படுகின்றது.
இந்தியாவில் குடும்ப உறுப்பினர்களே பெண் இரட்டையர்களை கொன்று புதைத்துள்ளனர். நாடு முழுவதும் இச்சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகின்றது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, ஹரியானா மாநிலம் ஹெக்டாக்கை சேர்ந்த பெண் ஒருவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டெல்லியின் பூத்காலனி பகுதியைச் சேர்ந்த ஒருவரை திருமணம் செய்துள்ளார். திருமணம் செய்த சில நாட்களிலேயே அப்பெண்ணின் கணவரின் குடும்பம் வரதட்சணை கேட்டு இவரை தொடர்ந்து துன்புறுத்தியுள்ளனர். மேலும் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும் என்றும் வற்புறுத்தியுள்ளனர். சிறிது காலத்துக்கு பிறகு இப்பெண்ணும் கரு உண்டாக இப்பெண்ணின் வயிற்றில் இருக்கும் குழந்தையின் பாலினம் என்னவென்று அறிய பாலின பரிசோதனை செய்யுமாறு குடும்பத்தர் இவரை கேட்டுள்ளனர். பின் விளைவுகளை எண்ணி இவர் அதை செய்து கொள்ள மறுத்துள்ளார். இந்நிலையில் பிரசவம் அடைந்த இப்பெண்ணுக்கு இரட்டை பெண் குழந்தைகள் பிறந்துள்ளன. இதனை அறிந்த அப்பெண்ணின் கணவரும் அவரது வீட்டாரும் குழந்தைகளுக்கு நல்ல சிகிச்சை அளிப்பதாக கூறி பெண்ணிடமிருந்து குழந்தைகளை வாங்கி சென்றுள்ளனர். இதன் பிறகு குழந்தைகள் எங்கே என்று அப்பெண் கேட்டவே உடல்நலம் சரியில்லாமல் இருவரும் இறந்துவிட்டதாக பெண்ணின் கணவர் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து சந்தேகமடைந்த அந்த தாய் தன் குடும்பத்தினர் உதவியோடு போலீசாரை அணுகி நடந்ததை கூறியுள்ளனர். தொடர் விசாரணை நடத்திய போலீசார் நீதிமன்றத்தை அணுகி புதைக்கப்பட்ட குழந்தைகளின் உடலை மீட்டு தோண்டி எடுக்கும் உத்தரவை பெற்றுள்ளனர். பிறகு பெண் சிசுக்களின் உடல்களை பிரேத பரிசோதனை செய்ததில் இரட்டை பெண் குழந்தைகளை குடும்ப உறுப்பினர்களை கொலை செய்து புதைத்து தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த பெண் சிசு கொலை விவகாரம் இந்தியா முழுவதும் கடும் அதிர்ச்சியையும் கவலையும் ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற யுத்தத்தின் போது காணாமல் ஆக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மக்களுக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் நிதி நிலைநாட்டப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவித்தலை கட்சியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழ் தெற்கில் வாழும் மக்களுக்கும் வடக்கு கிழக்கு மலையக வாழ் தமிழ் முஸ்லிம் மக்களுக்கும் இன மத சாதி நிற பேதமின்றி அனைவரும் ஒன்றாக வாழக்கூடிய நாட்டை உருவாக்க முடியும். வடக்கில் போரினால் பெருமளவான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். காணாமல் போனவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்பதை ஆட்சியில் இருந்த ஒவ்வொரு அரசாங்கமும் ஏற்றுக்கொண்டுள்ளது. ஆனால் அவர்களுக்கு நீதி வழங்கப்படவில்லை. எனவே எங்கள் அரசாங்கத்தின் கீழ் நிதி நிலைநாட்டப்படும். யுத்த காலத்தின் பின்னர் வடக்கு மக்களுக்கு சொந்தமான காணிகளை ராணுவம் விட்டுச் சென்ற போதிலும் அவர்களுக்கு அந்த காணிகள் உரியதாக இல்லை. அவர்களுக்கு நியாயமான தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும். அதனை பாதுகாக்கும் நாடு என்பதை உணர வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.